ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் veraal Meen Kirubakaran பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வரி மீன் விரால் மீன் காட்ட போகிறேன். வரி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்மளாண்ட மீன் குஞ்சு இப்போ இருக்குது, காட்டுறேன் பாருங்கள். இதான் பார்த்தீங்கன்னா வரி விரால் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாத்துலேயும் வரி தெரியுதுங்களா? இதுதான் வரி விரால். வால் வரைக்கும் பாருங்கள். எல்லாம் பார்த்தீங்கன்னா வரி விரால் தான் இது. எல்லாத்துலேயும் வரி தெரியுது பாருங்கள். இதுதான் வரி விரால். பாருங்கள், அந்த முதுகுத்தண்டு வரையும் போகுது பாருங்கள். எல்லாமே வரி விரால் தான். எல்லாத்தையும் பாருங்கள், வரி நல்லா தெரியுதுங்களா? அந்த வால் பகுதியும் போகுது பாருங்கள் வரி. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வரி விரால் இப்படி தான் இருக்குது. வரி விரால் நமக்கு இந்த வரி விரால் மட்டும்தான் ரொம்ப லென்த்தாக நீளமாக வளரும். பாருங்கள், நல்லா பாருங்கள். எந்த மீன் எடுத்தாலும் அந்த வரி தெரியும். லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், எப்படி தெரியுது பாருங்கள், வரி தெரியுது பாருங்கள். இந்த மீன் வேணுன்றவங்க எனக்கு வந்து கால் பண்ணுங்கள். அதே பார்த்தீங்கன்னா அந்த வரி விரால் மட்டும் நம்ம வந்து நீளமாக வளரும். மற்ற மீன்லாம் பார்த்தீங்கன்னா வளராது. ஏன் வளராது பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அடி கிட்ட தான் வளரும். நம்ம குறவை மீன் மாதிரி நின்றுடும், கட்டை கட்டையாக குட்டை குட்டையாக நின்றுடும். பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி ஒரு முழு மனுஷன் வளர்ச்சி பெறாத மனுஷன் எப்படி இருப்பானோ அது மாதிரி சின்ன சின்னதாக அந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா நின்றுடும், வளராது சரியாக. அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்து நீங்கள் வரி விராலாக வாங்கி என்னென்ன வாங்கினாலும் பரவாயில்ல, நீங்கள் வேறு யாருனா வாங்கினாலும் கரெக்டாக வரி விராலாக பார்த்து வாங்கி வளங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு தகவலும் நான் சொல்கிறேன், அடுத்த பதிவு நான் சொல்கிறேன். இந்த மீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் தண்ணி மாற்றணும் அதை நான் சொல்கிறேன். நிறைய பேர் பார்த்தா மீன் வந்து வியாதி வருது வியாதி வருதுன்னு சொல்கிறாங்க. ஏன் அந்த வியாதி வருது, எதனால் வருது, அந்த இன்னொரு காணொளி பதிவில் நான் போடுறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். அதில் பார்த்தா என்னோடய சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.